அடுத்தபடியாக இஸ்லாமிய அறிவுடைய கேள்வி பதிலில் சொல்வதற்காக வேண்டி முகமது ஆசிப், முகமது அஷ்வாக் வாங்க ரெண்டு பேரும். மாஷா அல்லாஹ், ஜோரா கைத்தட்டுங்க. ஆ அஷ்வாக் சிரிச்சுக்கிட்டே வர வாங்க, சீக்கிரம் வாங்க.
அஸ்ஸலாமு
சத்தமா
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சத்தமா சொல்லுங்க.
நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட தலைப்பு இஸ்லாமிய அறிவு கேள்வி பதில் உரையாட வந்திருக்கோம்.
எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இஸ்லாமிய அறிவில் சில கேள்வி பதில்கள்.
ம்
சகோதரா, நானும் சில கேள்வி பதில் கேட்கலாமா?
ஆம், கேளுங்கள்.
சித்திக் என்பது எந்த சஹாபியின் துணை பெயர்?
ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் புனை பெயராகும்.
முஸ்லீம் அவருக்கு முன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பெயர் வைக்கப்பட்டார்கள்?
அப்துல் காஃபா பெயர் வைக்கப்பட்டார்கள்.
முஸ்லீம் அவருக்கு பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பெயர் வைக்கப்பட்டார்கள்?
அப்துல்லாஹ் என்பதாகும்.
அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த சூறாவை ஓதியதால் இஸ்லாத்தை ஏற்றார்கள்?
தாஹா என்ற சூறாவை ஓதியதால் இஸ்லாத்தை ஏற்றார்கள்.
முதல் முதலாக முஸ்லிம்கள் எப்பொழுது தொழ ஆரம்பித்தார்கள்?
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிமான பிறகு.
எந்த நபியை மீன் விழுங்கியது?
ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் விழுங்கியது. சகோதரா, நான் உன்னிடம் சில சில கேள்விகள் கேட்கலாமா?
ஆம், தாராளமாக கேளுங்கள்.
காற்றையும் ஜின்களையும் ஆட்சி செய்யும் அதிகாரம் எந்த நபிக்கு வழங்கப்பட்டுள்ளது?
ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
ஆது சமுதாயத்துக்கு நபியாக அனுப்பப்பட்டவர் யார்?
ஆது சமுதாயத்துக்கு நபியாக அனுப்பப்பட்டவர் ஹஸ்ரத் கொய்த் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
அமைதியார் அமைதியா இருங்க.
சமூது சமுதாயத்துக்கு நபியாக அனுப்பப்பட்டவர் யார்?
ம்
சமூது சமுதாயத்துக்கு நபியாக அனுப்பப்பட்டவர் ஹஸ்ரத் சாலேஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
ஹஜ்ரத் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நாட்டுக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள்?
மத்தியான் என்ற நாட்டுக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள்.
அஹ்லுல் பைத் என்று யாருக்கு சொல்லப்படும்?
அன்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்திற்கு அஸ்ருல் பைத் என்று கூறப்படும்.
ஹஜ்ரத் ஹுசைன், ஹஜ்ரத் ஹசைன் ஆகியோர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன சொந்தம்?
மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளிப்படுறார்கள். சகோதரா, நானிடம் இன்னும் சில கேள்விகள் கேட்கலாமா?
ஆம், கேளுங்கள்.
சொர்க்கத்தில் ஆண்களுக்கு தலைவராக இருப்பவர் யார்?
ஹஜ்ரத் ஹுசைன், ஹஜ்ரத் ஹசைன் ஆகியோர் சொர்க்கத்தின் ஆண்களுக்கு தலைவராக இருப்பார்கள்.
ஹஜ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன சொந்தம்?
ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மகளாவார்கள்.
சொர்க்கத்தில் பெண்களுக்கு தலைவியாக இருப்பவர் யார்?
சொர்க்கத்தின் பெண்களுக்கு தலைவியாக இருப்பவர் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு. சகோதரா, நான் உன்னும் உன்னும் சில கேள்விகள் கேட்கலாமா?
ஆம், தாராளமாக கேளுங்கள்.
ஜம்ஜம் என்றால் என்ன?
ஜம்ஜம் என்றால் ஒரு பரக்கத்தான கிணற்று தண்ணீர். அது காபாவுக்கு மிக அருகில் இருக்கின்றது.
ஹஜ்ருல் அஸ்வத் என்றால் என்ன?
சொர்க்கத்தில் வந்த பரக்கத்தான கல்லுக்கு அஸ்ருல் அஸ்வத் என்று கூறப்படும். அது காபாவில் எப்பொழுதும் சுவரில் பதிக்கப்பட்டுள்ளது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, அருமையா செய்து தட்டுங்க. அருமையா சொன்னாங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும். மாஷா அல்லா.